எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் இந்த 3 வீடுகளில் மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்கம்மா. மகாலட்சுமி நுழையலன்றப்போ அந்த வீட்டில் கஷ்டம் மட்டும்தான் இருக்கும் இல்லையா? பணம் சேரவே சேராது, வறுமை இருக்கும், தரித்திரம் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருப்போம். இப்போ நம்ம வாழ்க்கையை நம்ம நினச்சி எப்படி வேணாலும் வாழலாமா? இதுதான் இப்படி தான் வாழணும்னு ஒரு வரையறை இருக்குது இல்லையா? உங்களால் பண்ண முடியுதுன்றப்ப பண்ணுங்க, சரிங்களா? அதை பண்ணுறதால உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது நடக்கும். அதனால தான் இந்த மாதிரி பதிவுகள் சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது ரொம்ப முக்கியமான விஷயம் அது என்னன்றதை சொல்கிறேன் அந்த பதிவில். உங்கள் வீட்டில் எப்போவுமே நீங்கள் கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்கீங்க, கத்தி கத்தி சண்டை போட்டுட்ருக்கீங்க, இல்லை அழுதுகிட்டே இருக்கீங்க, ஏதாவது புலம்பிகிட்டே இருக்கீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சிட்ருக்கீங்கன்னா உங்கள் வீட்டில் நல்லதுன்றது நடக்கவே நடக்காது. உங்கள் வீட்டில் எதுவுமே மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது எந்த ஒரு வீடு சாந்தமாக இருக்கோ, எந்த ஒரு வீடு அமைதியாக இருக்கோ, கால் வயிறு கஞ்சி குடித்தா கூட சந்தோஷமாக நிம்மதியாக குடிக்கிறாங்களோ அந்த வீட்டில் தான் மகாலட்சுமி நுழையவாங்க. இந்த அவதூறான வார்த்தைங்களை பேசுகிறதோ, நெகட்டிவான வார்த்தைங்களை பேசின்னு இருக்கீங்களோ, இந்த மாதிரி வீட்டில் அவங்க கால் கூட எடுத்து வைக்கவே மாட்டாங்க. அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களோ, இந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க, சரிங்களா? ரெண்டாவது, இப்போது அந்த மாதிரி கத்துறது வீட்டுக்கு மட்டும் இல்லை, மகாலட்சுமி மட்டும் இல்லை, நம்மளுக்குமே நல்லது கிடையாது. உடம்பு சரியில்லாமல் போயிடும், பிபி அதிகமாகிடும், ப்ரெஷர் அதிகமாகிடும், நம்மளே நம்ம கேரக்டர் வேறு மாதிரி மாறிடும். அதனால தான் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, வீட்டில் எப்போவுமே குப்பை இருக்கவே கூடாது. குப்பை இருக்கிறது உடம்புக்கும் ரொம்ப நல்லது கிடையாது. ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். குப்பை நிறைய இருக்க வீட்டில் ஈக்கள் முக்கிய ஆரம்பிக்கும், தூங்கு மூஞ்சின்னு சொல்லுவாங்க, அது முக்கிய ஆரம்பிக்கும், வீட்டுக்கு நல்லது கிடையாது. அதாவது குப்பை தொட்டிலையோ, சோபா கீழேயோ, பீரோ கீழேயோ எதையாச்சும் இந்த குப்பைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது தயவு செஞ்சு பெருக்கி க்ளீன் பண்ணி விட்டுருங்க, எடுத்து வெளியே போட்டு விட்டுருங்க. குப்பைகள் மட்டும் இருக்கவே கூடாது. வீட்டில் மட்டும் குப்பை தொட்டி வச்சுருக்கீங்கன்னா கூட குப்பைகள் ஃபுல்லாக நிரம்பி இருக்கக்கூடாது, அப்பப்போ அதை காலி பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி குப்பைகள் அதிகமாக இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி நுழைய மாட்டாங்க. அதை தவிர்த்து நோய்கள் வந்து நிறைய நுழைஞ்சிரும், சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான பதிவு. மூணாவது, எந்த ஒரு வீட்டில் அழுக்கு பாத்திரங்கள் நிறைஞ்சு இருக்கோ, அதாவது எங்கே பார்த்தாலும் பாத்திரம் இருக்கும், பாத்திரம் வந்து எப்படி இருக்கும்னா வாய் திறந்த மாதிரி இருக்கும், அதாவது கவுத்து கூட வச்சுருக்க மாட்டாங்க, அப்படியே திறந்து திறந்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எந்த வீட்டில் கிச்சனில், பூஜை அறையில், வெளியே எங்கே பார்த்தாலும் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. எல்லாம் கவுத்த நிலையில் இருக்கும், எல்லாம் ஒரு இடத்துல ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். அது மாதிரி அழுக்கு பாத்திரங்கள், சாப்பிட்ட பாத்திரங்கள், தட்டு கழுவாமல் போகிறது, சிங்கில் சாப்பாடு கொட்டி வைக்கிறது, சொல்கிறப்ப நம்பிக்கை பிடிக்கல இல்லையா? மகாலட்சுமி நுழையிறது மட்டும் இல்லை, இது நம்மளுக்குமே நல்லது கிடையாது, சரிங்களா? எல்லாத்தையும் செய்யணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி நம்மளும் நல்லதாக வச்சுக்கிற மாதிரியும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லதாக வச்சுருக்கிற மாதிரியும் விஷயத்தை கூட நம்ம செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது, சரிங்களா? இந்த மாதிரி வீட்டில் கூட மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்க. அதே மாதிரி தேவைக்கு அதிகமாக கடன் வாங்கி செலவு பண்ணுற வீட்டில் மகாலட்சுமி நுழைய மாட்டாங்க. குபேரரோட ஆசை கிடைக்கவே கிடைக்காது. வறுமை மட்டும் தான் முடிஞ்சதுனால தேவைக்கு அதிகமாக நம்மளுடைய தகுதிக்கு அதிகமாக எதையுமே பண்ணக்கூடாது. உங்களால் ஒரு லட்சம் கடன் அடைக்க முடியும்னா அந்த அளவு தான் கடன் வச்சுக்கணும். உங்களால் ஒரு 2 லட்சம் கடன், அது மாதிரி அளவை மீறி நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு அனுபவமே இல்லாமல் போயிட்டு நட்டத்தை கொண்டு வந்துட்டிங்கன்னா அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். நீங்கள் சரியாக பண்ணாத ஒரு சில விஷயங்கள் வந்து அதனால் உங்கள் எதிர்காலம் மட்டும் பாழாக போகுதுங்க, குழந்தைங்களோட எதிர்காலம் பாழாக போகும். அதனால் நீங்கள் வேணும்னே தெரிஞ்சு இறங்கின ஒரு விஷயம் இல்லையா? அதனால் இந்த மாதிரி விஷயங்களால் மகாலட்சுமி தங்கவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தில் இறங்குறதா இருந்தாலும், புதிய தொழில் தொடங்குறதா இருந்தாலும், புதிய வியாபாரம் செய்கிறதா இருந்தாலும் ரொம்ப யோசித்து ஒரு முறைக்கு 10 முறை யோசிச்சு தான் செய்யணும். சரிங்களா மேம்? அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன் மேம். அதாவது உங்கள் வீட்டில் எப்போவுமே ஒரு குடம் தண்ணியாச்சும் இருக்கணுமா. அது பிளாஸ்டிக் குடமாக இருந்தாலும் பரவாயில்ல, சில்வர் குடமாக இருந்தாலும் பரவாயில்ல, பித்தளை குடமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு குடம் உள்ள தண்ணி இருக்கணும். இந்த காலி குடம் இருக்குது அப்படின்ற வீட்டில் வந்து மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்க. கண்டிப்பாக தண்ணி நிரப்பி வச்சுருந்தோன்னா நம்ம வீட்டில் முன்னோர்களோ, இறந்த ஆத்மாக்களோ, குலதெய்வமோ, இல்லை மகாலட்சுமி தாயாரோ, அன்னபூரி தாயாரோ நைட்டில் வருவாங்கன்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க தண்ணி எடுத்து குடிப்பாங்களாம். தண்ணி நிறைஞ்சிருக்கணுங்க. தண்ணி நிறைஞ்சிருக்குதுன்றப்ப அந்த வீடு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன், தண்ணி குறை குடமும் காலி குடமும் இருக்கவே கூடாதுமா. அது மாதிரி இருந்ததுன்னா வறுமை, தரித்திரம், பணம் சேரவே சேராது. சரிங்களாம்மா? இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.